ஏய், என்னாச்சு? என்ன விஷயம்? ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? நீ பொதுவாக இவ்வளோ சோகமாக இருந்ததே இல்லையே.
அது எதுவும் இல்லைடா, போடா.
டேய், கப்பல் கவுந்த மாதிரி சோகத்தில் உட்காந்துருக்க, இப்போ ஒன்றும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லி சமாளிக்கிறியா?
ஆமாம், கப்பல் கவுந்தா மட்டும்தான் சோகமாக இருக்குமா?
சரி, என்ன விஷயம் சொல்லு.
பேஸ்கெட் பால் காம்படிஷனில் சேர்த்துக்கலடா, அதான்டா எரிச்சலாக இருக்கு.
ஓ, இப்போ புரியுது, பேஸ்கெட் பால்னா உனக்கு உயிராச்சே. சரி சரி, நான் போகிறேன், எனக்கு நிறைய படிக்க வேண்டிய வேலை இருக்குது. Okay, bye.
Ryan, Ryan, என்னடா இங்கே வந்து உட்காந்துருக்க? அக்கா இப்பதான் சொன்னா உனக்கு பாஸ்கெட் பால் டீம்ல இடம் கிடைக்கலையாமே.
ஆமாம்மா, இடம் கிடைக்கல.
ஏன், என்னாச்சு?
இல்லைம்மா, ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு மாஸ்டர் வேண்டான்ட்டார்.
எல்லா வருஷமும் ஸ்கூல்ல விளையாட்டி தானே இருக்க, ஏன் இப்போ புதுசா இப்படி ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க?
தெரிலம்மா, காம்படிஷன் போகணுன்னா இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கணும்னு ஏதோ புதுசாக ரூல் போட்டாங்க, அதான் போக முடியல.
சரி விட்றா, எதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு.
அம்மா, என்னோட சொத்தையாக விளாடுறவங்களாம் போயிருக்காங்கம்மா, என்னை குள்ள பையன் கிண்டல் பண்ணுறாங்க.
கவலைப்படாத, கடவுள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்காரு. அவரோட திட்டத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வேலையை செய்யணும்.
அம்மா, ஹைட் ஆகிறதுக்கு என்னம்மா பண்ணணும்?
டேய், ஹைட்டு வெயிட்டு கலர் எல்லாம் கடவுள் தரது, அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படவே கூடாது. உனக்குன்னு கடவுள் ஏதோ ஸ்பெஷலாக வச்சுருக்காருன்னு அர்த்தம்.
இருந்தாலும்மா I'm loser.
அட, கடவுளோட படைப்பில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது தம்பி. உதாரணமாக ஒரு மியூசிக் ட்ரூப்பை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோயேன். அதில் கொஞ்சம் பேர் கிட்டார் வாசிப்பாங்க, கொஞ்சம் பேர் கீபோர்ட் வாசிப்பாங்க, ஃப்ளூட், வயலின், இப்படி விதவிதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்தும் ஒரு யூனிக் மியூசிக் வரும்.
சரியா? அப்படி இருந்தால் மொத்தமாக கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். உலகம் முழுக்க ஒரே கைண்ட் ஆஃப் பூ இருந்தால் நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. இந்த உடம்பு முழுக்க வெறும் கண்ணு மட்டுமே இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சுப்பாரு.
இருந்தாலும்மா இது ஒரு குறை தானே.
நான் உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். உனக்கு ரொம்ப பிடிச்ச பவுலை பற்றின விஷயம் அது. நாம் எல்லாரும் அவர் எழுதினதை காலங்காலமாக வாசித்து கடவுளோட அன்பை ருசிச்சுட்ருக்கோம். ஆனால் அவர் ரொம்ப குள்ளமானவர் தெரியுமா உனக்கு?
குள்ளமானவரா? அவர் தான் குதிரையில போய் எல்லா கிறிஸ்டியன்ஸையும் வெட்டி சாய்ச்சவராச்சே.
ஆமாம், கரெக்ட் தான். ஆனால் பழைய கால சுருளேடுபடி அவர் உன்னை விட குள்ளமாக இருந்திருப்பாருன்னு சொல்லுது.
மா, நீங்க உண்மையாவே ஆமா சொல்றீங்க?
ஆமாடா, அவருக்கு ஷார்ட்மென்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அதனால தான் கிறிஸ்தவங்களை எல்லாம் வெட்டி கொன்று தன்னுடைய குறைய மறைச்சிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க.
வாவ், ஆச்சரியமா இருக்கே.
இயேசுவால அழைக்கப்பட்ட பிறகுதான் அவருக்கு தன்னோட உடம்புல உள்ள குறை தெரியாம இருந்தது. தான் ஒரு ஸ்பெஷலான ஆளு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். கடவுள் தன்னை எதற்காக பயன்படுத்தணும்னு நினைச்சாரோ அதுக்கு ஒப்பு கொடுத்தார். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அப்போஸ்தலரா மாறியிருக்காரு.
நம்பவே முடியலம்மா, ரொம்ப அருமையாவும் உற்சாகமாவும் இருக்கு.
இன்னொரு விஷயமும் சொல்றேன், எல்லாரும் பவுல் மாதிரி பாப்புலர் ஆகணும்னு கிடையாது. கடவுள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பணிக்காக ஸ்பெஷலாக சூஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அதில் நம்ம சிறப்பாக பணி செஞ்சால் போதும். சில டைமில் நம்ம அழகாக வெளியே தெரிவோம், முகம் மாதிரி. சில டைமில் வெளியே தெரியவே மாட்டோம், ஹார்ட் மாதிரி. அதுக்காக முகம்தான் பெருசு, ஹார்ட் தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா?
அது எப்படிம்மா சொல்ல முடியும்? ஹார்ட் இல்லைன்னா உயிரே இல்லையே.
கரெக்ட். அப்படி தான் பவுலுக்கு கூட நிறைய பேர் பின்னணியில் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. For example Acts twenty seven read பண்ணோன்னா அதில் பல இடங்களில் நாங்கள் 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 அப்படின்ட்டு வரும். ஆனால் அவங்க பேர் எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காது. பட் கடவுள் அவங்களையும் ரொம்ப முக்கியமான காரியங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால் நீ கவலைப்படாத, சரியா?
உண்மைதாம்மா, நீங்க எனக்கு சொல்ற ரொம்ப நிம்மதியா இருக்கு. மா, டேடி வராங்க.
நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். கடவுள் நமக்காக ஒரு திட்டம் வச்சிருக்கிறாருன்னு நம்ம நம்பினோன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். உதாரணமாக வந்து லாசரை இயேசு உயிர்ப்பித்த கதை உனக்கு தெரியும்ல?
ஆனால் இயேசுகிட்ட லாசர் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னு போய் சொன்ன ஒருத்தரை பற்றி தெரியுமா? அவருக்கும் கடவுளோட திட்டத்தில் ஒரு பங்கு இருக்குது. இப்போ பாரு, யோசேப்பு வந்து எகிப்தோட ஆளுநர் ஆனார். ஆனால் அவர் அந்த குழியிலிருந்து விலைக்கு வாங்கி எகிப்தில் கொண்டு போனாங்க இல்லையா கொஞ்சம் பேர், அவங்களுக்கும் கடவுளுடைய திட்டத்தில் ஒரு பங்கு இருக்குது. இப்படித்தான் நம்ம எல்லாருக்குமே கடவுளுடைய திட்டத்தில் ஏதோ ஒரு பங்கு இருக்குது.
இனிமே எனக்கு தாழ்வு மனப்பான்மையே வராது. உயரமா இருந்தா என்ன, குள்ளமா இருந்தா என்ன, கடவுள் எனக்கு என்ன வச்சிருக்காரோ அதையே நான் செய்வேன்.
சரி, அதுக்காக குள்ளமாக இருக்கிறவங்க சாதிக்க மாட்டாங்கன்னு கிடையாது. நம்ம உலகத்திலேயே அதுக்கு ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் இருக்குது. இப்போ நீ பார்த்தேன்னா வேர்ல்டு ஃபேமஸ் ஓவியர் பிகாசோ ரொம்ப ஷார்ட்டு, லால் பகதூர் சாஸ்திரி ரொம்ப ஷார்ட்டு, வின்ஸ்டன் சர்ச்சில் ரொம்ப குள்ளமான ஆள். ஏன் நீ அடிக்கடி ரசித்து பாப்பியே சார்லி சாப்ளின், அவரே ஷார்ட்டான ஆள் தான். ஹைட்டுக்கும் சக்ஸஸுக்கும் சம்பந்தமே இல்லை.
செம ஹாப்பியாக இருக்கு. சண்டே கிளாஸில் கூட ஏமிகார் மைக்கேல்னு ஒரு ஆண்டி பற்றி படிச்சிருக்கேன். அவங்க ப்ரௌன் ஐஸ் வந்துச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் இந்தியாவில் ஊழியம் பண்ணும்போது அதான் அவங்க உயிரை காப்பாத்துச்சு, நிறைய ஊழியமும் பண்ண வச்சுது.
கரெக்டாக சொன்ன. நாம் இப்படி இருக்கிறது கடவுளோட திட்டம். அதனால் எப்படி இருக்கிறோமோ அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் கடவுள் நமக்கு வச்சிருக்கிற திட்டத்தை நாம் நிறைவேற்ற முடியும்.
சரிம்மா.
கடவுள் பாரபட்சம் பார்க்காதவர். அவர் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணியை தந்திருக்கிறார். நாம் நம்மை குறித்தோ, நமது தோற்றத்தை குறித்தோ, நமது பணியை குறித்தோ தாழ்வு மனப்பான்மை கொள்ளவே கூடாது. அது படைத்த ஆண்டவரின் அன்பை அவமானப்படுத்துவதாகும். எனக்கு இறைவன் என்ன பணியை தந்திருக்கிறாரோ அந்த பணியை நான் முழு மனதுடனும் மகிழ்வுடனும் செய்ய பழக வேண்டும். பிறரை போல் ஆவதல்ல, இயேசுவைப் போல் ஆவதே நமது லட்சியமாக இருக்க வேண்டும். நன்றி.